தேச மக்கள் முன்னணியின் சார்பில் நடக்கக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கருத்தரங்கமாக நான் இதனை கருதுகின்றேன். ஸ்டேன்சாமியினுடைய நான்காம் ஆண்டு நினைவேந்தலில் இந்த நினைவேந்தல் ஒரு சடங்கு நினைவாக இல்லாமல் வாழ்க்கையை வரலாற்றை மாற்றி அமைக்கிற போக்காக மாறுகிற ஒரு அற்புதமான நினைவாக இந்த அரங்கு பழங்குடி மக்களுக்கு எதிரான போரை நிறுத்தி என்று சொல்லக்கூடிய ஒரு முழக்கத்தை வைத்து ஊப்பா சிறைவாசிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து நடக்கக்கூடிய இந்த கூட்டத்துடைய தலைவர் வழக்கறிஞர் கென்னடி அவர்களே, எனக்கு முன்பாக சிறப்பான உரையாற்றி வந்திருக்கிற பேராசிரியர் ஜெயராமன் அவர்களே, மீதா பாண்டியன் தோழர் அவர்களே, இந்த நிகழ்விலே எனக்கு பின்பாக சான்சாமியோடு நெருங்கி அவரோடு போராட்ட களத்திலே பயணித்திருக்கிறவரும் அவருடைய நினைவுகளை மட்டுமல்ல அவருடைய போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான போராளியான வழக்கறிஞர் ஹென்றி டிபேன் அவர்களே, இந்த அரங்கம் யாருக்காக கூட்டி யாருக்காக போராடுகிறதோ, இந்தியாவில் we the people என்ற வார்த்தையை அரசியல் சாசனத்துடைய முகப்பில் நாம் சொல்கின்றோம். அந்த மக்களாகிய நாம் என்று சொல்கிற போது அந்த மக்களில் சமமற்றவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் என்று சொன்னால் அது ஆதிவாசிகள், பழங்குடிகள், சிறுபான்மையினர்கள், பெண்கள், உழைக்கிற மக்கள். சிறுபான்மை மக்களை என்று சொல்கிற போது இஸ்லாமிய பெருமக்களை குறிவைத்து இன்றைக்கு பாசிச பாஜக தாக்கிக் கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அந்த தாக்குதலை இஸ்லாமிய மக்களுக்கு மட்டுமல்ல, அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட அத்தனை பேருக்கு குரலாக இன்றைக்கு நெல்லை முபாரக் அவர்கள் இன்றைக்கு எஸ்டிபி கட்சியின் சார்பாக நின்று போராடி கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதே போல் இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய புத்தகத்தை வெளியிட்டும் பேசியும் எனக்கு பின்னால் உரையாற்றக்கூடிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஆரோக்கிய மேரி மற்றும் ஊர்த்தி கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும், அறிவார்ந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கும் அத்தனை பேருக்கும் எனது மாலை வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு, மிக சிறப்பாக சொன்னார்கள். ஒரு பக்கத்திலே காசாவிலே கொன்று குவிக்கப்பட்டிருக்கிற பிணக்குவிகளை கண்டு நாம் இன்றைக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறோம். முப்பத்தி இரண்டாயிரம் குழந்தைகள் இறந்து போனார்கள். ஆனால் முப்பத்தி இரண்டாயிரம் குழந்தைகள் சாக துடித்துக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு போகிற உணவும் அவருடைய வாகனங்களும் கொளுத்தப்படுகின்றன. குண்டுமழை பொழியப்படுகிறது. ட்ரம்ப் கொக்கரிக்கிறான், அந்த காசாவையே காலி செய்வோம் என்கிறான். அதே வார்த்தையைத்தான் மோடி சொல்கிறான். இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் நக்சல்வார்களை இந்த நாட்டிலிருந்தே விரட்டி ஒழித்து கட்டி வருகிறார். ரெண்டு பேருக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை.
இந்தியா பாகிஸ்தானோடு நடக்கிற போரில அவன் நாட்டாண்மை பண்ணி நிறுத்திவிட்டேன் என்கிறான். பாகிஸ்தான் பிரதமர் ட்ரம்புக்கு நோபல் பரிசு கொடுக்க சொல்கிறான். சர்வதேச குற்ற நீதிமன்றத்திலே குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற நெதன்யாகு ட்ரம்புக்கு நோபல் பரிசு கொடுக்க சொல்லியிருக்கிறான். ஆனால் இவர்களெல்லாம் ஒரு இடத்தில் இருக்கிறார்கள், சண்டைங்கிற பேர்ல போரிடுகிறான். கெட்ட போரிடும் உலகினை வேரொடு சாய்ப்போம், புதியதோர் உலகு செய்வோம் சொன்னான் பாரதி, பாரதிதாசன். அந்த புதிய மண்ணை யார் படைப்பார்கள்? மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடியவர்கள் தான், அவர்கள் தான் இங்கு இருக்கக்கூடிய அரங்கு. ஆகவே எங்களை பார்த்து நீ தேச துரோகி என்று சொன்னால் ஸ்டான்சாமி சொன்னதுதான், பேராசிரியர் ஜெயராமன் சொன்னதுதான், நாங்கள் தேச துரோகிகள். எதற்கு? இந்த தேசத்தை கவ்வி இன்றைக்கு குடித்துக் கொண்டிருக்கிற நாசகார பாசிஸ்ட் கார்ப்பரேட் காவிகளுக்கு நாங்கள் துரோகிகளே தவிர மக்களுக்கு அல்ல. ஆகவே உரக்க சொல்லுவோம், நாங்கள் நக்சல்பாரிகள் என்று. அர்பன் நக்சல் என்று சொன்னால் மக்களுக்கு போராடுகிற போது நாங்கள் அர்பன் நக்சல் என்று சொன்னால் உரக்க சொல்லுவோம், நாங்கள் அர்பன் நக்சல் தான் என்போம். என்று கேட்டால் நான் இங்கு மட்டும் பேசியவன் அல்ல. சென்னையிலே என்னையே நீதிமன்றத்திலே அப்பாசுக்காக மற்றவருக்காக பிணை பேசுகிற போது அங்கேயே சொன்னேன், தேச விரோதி என்று சொன்னால் முப்பத்தி எட்டாவது திருத்தம் முடிக்கிறது, ஆர்டிகல் தேர்ட்டி எயிட், நாற்பத்தி நாலு திருத்தம் அது எமர்ஜென்சிக்கு பின்பு வந்தது. அந்த முப்பத்தி எட்டாவது சரத்திலே சொல்லப்படுகிற விவரம் என்ன தெரியுமா? இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், பொது நிறுவனங்கள் எல்லாம் சாதாரண மக்களுக்காக அது தன்னுடைய கடமை ஆற்ற வேண்டும். They should address to the common man. They should try to reduce the inequality of the people என்று சொன்னார். வேற்றுமையை, பாகுபாட்டை, இன்றைக்கு இருக்கிற ஏற்றத்தாழ்வை உடைக்க வேண்டிய பொறுப்பு தான் அரசுக்கு உண்டு. கனிம வளங்கள் நாட்டுக்கு சொந்தமானவை, மக்களுக்கு சொந்தமானவை. அந்த மக்களை சந்தி இன்றைக்கு காப்பது என்பது என் தேசத்தின் கடமை. ஆகவே ஸ்டான்சாமி மிகப்பெரிய தியாகி, தேசத்தின் தியாகி என்பதை உலகம் ஒரு நாள் சொல்லுவது சந்தேகம் இல்லை. எப்படி பகத்சிங்கை பயங்கரவாதி என்றார், அன்றைக்கு காலம் மாறி அவன் தியாகி என்று போராடுகிறோம், போர் வீரன் என்று போராடுகிறோம். அதே போல் நான் ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சார்ந்தவனாக இருக்கலாம். நான் ஸ்டான்சாமி என்ற ஒரு மா மனிதனை பார்க்கிற போது, சாய்பாபாவை பார்க்கிற போது அவரை சேகுவாராக நான் நினைக்கின்றேன். சேகுவாராவுக்கு எப்படி இருக்கக்கூடிய ஒரு பண்பு இருக்கிறதோ, அநீதியும் அடக்குமுறையும் எங்கெல்லாம் உண்டோ அங்கே என் கால்கள் பயணிக்கும் என்று சொன்னான். எங்கோ ஒரு லால்குடியிலே பிறந்திருக்கிற அந்த ஸ்டன்ஸ்லாஸ் லூர்துசாமி ஸ்டேன்சாமியாய் உலகமே போற்றுகிறதே. உலகத்தில் இருக்கிற மனித உரிமை கவுன்சில் அவருக்காக குரல் கொடுத்ததே. ஆகவே அவர்தான் உண்மையான கம்யூனிஸ்ட் என்று நான் இந்த இடத்துல புடப்படுத்துவேன் என்று கேட்டால், நெல்சன் மண்டேலா இருபத்தி ஏழு ஆண்டு காலம் காராகிரகத்தில் அடிபட்டு கிடந்தார். அந்த போராட்டத்தின் போது ஒரு சர்ச்சுக்குள்ளே அமர்ந்து கொண்டு டெஸ்மண்ட் டிட்டோ எப்படி மக்களை கிளர்த்தினானோ அப்படித்தான் அவருக்கு ஒரு இன்றைக்கு இயேசு சபை என்பது ஒரு கருவியாக இருந்தது தவிர அது மக்களுக்காக இருந்ததால் அவர் கம்யூனிஸ்ட் என்று நான் இந்த இடத்திலே கூறுவேன். அவரையெல்லாம் பார்க்கிற போது நாம் நடத்தி கொண்டிருக்கிற போராட்டம் பெரிதே அல்ல. எவ்வளவு பெரிய தியாகம். சாய்பாபாவுடைய கால், அந்த மாற்றுத்திறனாளி, நூற்றுக்கு தொண்ணூறு விழுக்காடான மனிதன், அவரை தூக்கி போய் தான் கழிப்பறைக்குள்ளே வைக்க முடியும். அப்பேற்பட்ட மனிதன் நடத்தியிருக்கிற போராட்டத்தை விட நாம் எங்கே? ஆகவே பேராசிரியர் சொன்னாரே, எங்களை ஒழித்து விடலாம், எங்கள் குரலை எவனாலும் ஒழிக்க முடியாது. பாசிசம் வீழ்த்தப்படும் இந்த மண்ணிலே, சந்தேகம் இல்லை. நீ யாரை காலி செய்ய நிற்கிறாய்? நக்சல்பாரிகளை. நக்சல்பாரிகள் என்பது நீ சொல்லுவதை போல வழிகள் தவறாக இருக்கலாம், வன்முறை நான் ஏற்றுக்கொண்டதாக இருக்கலாம். ஆனால் சட்டம் எனக்கு சொல்லுகிறது, என்னை ஒருவன் தாக்க வந்தால் என்ன அவனை திருப்பி தாக்குவது எனது அடிப்படை உரிமை என்பதை சட்டம் இன்றைக்கு சொல்கிறது. அதைத்தான் பசவராஜ் செய்தார். அவரை படுகொலை செய்தாய். அந்த படுகொலைக்கு நிச்சயமாக நீங்கள் ஈடுகொடுத்தே ஆக வேண்டும். குஜராத்திலே இரண்டாயிரம் இஸ்லாமிய மக்களை கொன்று குவித்தாயே, வயிற்றிலே வளர்கிற கருவை வெளியெடுத்து சூலாயுதத்தை குத்தி குற்றாயே, உனக்கு நீதிமன்றத்திலே சில பேரால் இன்றைக்கு விடுதலை கிடைத்திருக்கலாம். ஆனால் மக்கள் மன்றத்திலே மோடியும் அமித்ஷாவும் பதில் சொல்லியே தீர வேண்டும். ஏனென்றால் நீங்கள் மனித இனத்துடைய குற்றவாளிகள். தப்பித்தவர் இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய வேற்றுமையை பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்திருக்கலாம். ஆகவே இந்த மன்றத்திலே ஸ்டான்சாமியை பற்றி பேசுகிற போது நாம் அவருடைய அந்த போராட்டம் தான் தமிழ்நாட்டிலே அஜித் குமார் என்ற ஒரு இளைஞனை அடித்துக் கொன்ற போது அதை தடுத்து நிறுத்திய பெருமை இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய ஹென்றிக்கு அருமை தோழர்களுக்கு என்பதை பதிய வைக்கின்றேன். டங்ஸ்டன் கம்பெனி இங்கே பங்கு வந்த போது அதை மீட்டெடுத்த பெருமை மீதா பாண்டியனுக்கும் ஹென்றிக்கும் உண்டு என்பேன். இங்கே இந்த தமிழ்நாட்டை திருப்பரங்குன்றத்தை பயன்படுத்தி இன்னொரு பாபர் மசூதி உருவாக்க பார்த்தாய், ஆனால் மதுரை மக்கள் அதற்கு இடம் கொடுக்க மாட்டோம் என்பதை நிரூபித்து காட்டு மக்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நிகழ்வு ஒரு போற்றுதலுக்குரியது. ஸ்டேன்சுவாமி என்ற மாமனிதனுடைய சொற்கள், சிறைக்குள் இருந்து கொண்டு அவர் பேசிய கடைசி வார்த்தைகள் சாதாரணமான அல்ல. அவர் சொல்லுகின்றார் கடைசியிலே, நான் இங்கே நிறைய இளைய முகங்களை காணுகின்றேன், அவர்களை கண்டு வருந்துகின்றேன். நீங்கள் ஏன் இங்கே என்று வினவுகின்றேன். அனைத்தையும் அப்படியே கலப்பின்றி விவரித்தனர். அவரவர் திறனுக்கேற்ப, ஒவ்வொருவர் தேவைக்கு ஏற்ப, இதுதான் சோசலிச பொதுமை என்பது கட்டாயத்தினால் கட்டுப்படுமானால் அனைத்து மானிடரும் சுதந்திரத்தோடு விருப்பத்தோடு இதனை தழுவிக்கொள்வர் எனில் அனைவருமே தாய்மண்ணின் குழந்தைகளாக மாறுவார் என்கிறார். இதை விட என்ன கம்யூனிசம்? சோசலிசத்தில் சக்திக்கேற்ற உழைப்பு, அங்கே அங்கே உழைப்புக்கேற்ற ஊதியம். ஆனால் சக்திக்கேற்ற உழைப்பு, தேவைக்கேற்ற ஊதியம் என்பதுதான் பொது உடைமை. அந்த பொது உடைமையை பேசிய மாமனிதன் தான் ஸ்டான்சுவாமி. எல்லாவற்றையும் சொல்லுவார்கள், நீ நல்லவர்களாக இருப்பது முக்கியமல்ல, அடக்குமுறையை அநீதியை கண்டுவிட்டு அமைதி காத்தால் அதை விட கொடுமை இருக்கும் என்பார். அந்த மாமனிதன் சொன்னார், I cannot stop mouth, I cannot shut down my mouth. நான் மௌன சாட்சியாக இருக்க மாட்டேன் என்று சொன்னார். அந்த மௌனம், அவருடைய மரணம், நிறுவன கொலை இன்றைக்கு தமிழ்நாட்டை இந்தியாவை உலுக்கி இருக்கிறது. ஆகவே தான் நாம் என்ன ஒன்று ஒன்று கூடி பேசுகின்றோம். அவர் சமதா வழக்கிலே வந்த தீர்ப்பைத்தான் அமல்படுத்த போராடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு கொடுத்திருக்கிற தீர்ப்பிலே கனிம வளங்கள், இயற்கை வளங்கள் மக்களுக்கு பொதுவானவை. மலை என்பது ஐந்தாம் அட்டவணைப்படி மலையிலே அன்றைக்கு கிராம சபை உண்டு, வனச்சபை உண்டு. வனச்சபைக்குத்தான் முழு அதிகாரம் உண்டு. வன அதிகாரியை காட்டிலும் அந்த வனத்தை எப்படி கையாள்வது என்கிற பெருமை அவருக்குத்தான் உண்டு. ஆகவேதான் ஆதிவாசிகள் ட்ரைபல் என்று சொன்னால் முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டாவது பிரிவின் கீழே, முன்னூத்தி அறுபத்தி ஆறு ஒவ்வொரு இருபத்தி ஐந்தின் கீழே தனிப்பட்ட முறையிலே ஒரு பழங்குடிக்கென்று ஒரு பண்பு வைத்திருக்கிறாய். பழங்குடி அவன் கேட்கிற நிலம் அவனுக்கல்ல, அது அந்த மண்ணுக்கானது. அதைத்தான் இந்த இடத்திலே பகிர்கிறார்கள். ஒரு அவர் பார்த்தார், ஒரு ஆசிரியரை பார்த்து பார்க்கிறார். அங்கே போய் ஒரு வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அங்கே ஒரு மரத்திலே பழம் விழுகிறது. மாணவனை கூப்பிட்டு அந்த ஆசிரியர் ஒரு குறிப்பிட்ட பழத்தை மட்டும் இவருக்கு கொடுக்க சொல்கிறாராம், மீதி பழத்தை கொடுக்க சொல்லவில்லை. இவருக்கு சந்தேகம் வருகிறது, ஏன் கொடுக்கவில்லை சொன்னால் அந்த ஆசிரியர் சொல்கிறாராம், பழங்குடி ஆசிரியர் சொல்கிறாராம், அந்த பழங்கள் தின்பதற்கு பறவைகள் வரும், அந்த பறவைகளுக்கு அந்த பழங்கள் தேவை. ஒரு மண்ணை, அங்கிருக்கிற மலையை நேசிக்கிற மகனை பார். நாங்கள் அதை பார்த்தோம். மேற்கு தொடர்ச்சி மலையிலே வீரப்பன் தேடுதல் வேட்டையிலே அருமை தோழரோடு நாங்கள்லாம் பயணித்த போது அந்த மக்கள் முதலிலே யாருக்கு தேவை? தான் விளைவிக்கிற கம்பும் நெல்லும் சோறு யாருக்கு தேவை? பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு, திருடர்களுக்கு கூட சொன்னான். அதற்கு பிறகுதான் என்ன. ஆகவேதான் மலை மக்கள் என்று சொன்னால், ட்ரைபல் என்று சொன்னால், பழங்குடி என்று சொன்னால், ஆதிவாசி என்று சொன்னால் அவருக்கு ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரம், ஒரு பெருமை உண்டு. ஆகவேதான் எந்த தேசத்தில் முப்பத்தி மூன்று விழுக்காடு வளம் இருக்கிறதோ, வனம் இருக்கிறதோ, அதுதான் சரியான வளர்ச்சிக்கான சொன்னான். இருக்கிற வனத்தை எல்லாம் வனத்துறை என்ற பெயரால் அழித்தீர்கள். அதை காக்கப்பட்டவர்கள் தான் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அறிவு சார்ந்த பெருமக்களும் ஸ்டான்சாமி போன்றிருக்கிறவர்கள். ஆகவே அழிக்க பறந்திருக்கிற மோடியும் இங்க இருக்கக்கூடிய ஷாவும் தேசத்தின் துரோகிகள் என்பதை பிரகடனப்படுத்துகிறோம் இங்கே. அது மட்டுமா, நீ யாரையெல்லாம் குறிவைப்பாய்? நரேந்திர தபோரை குறிவைப்பார், சிவாஜியின் வாழ்க்கை எழுதிய வாஞ்சிராவை குறிவைப்பாய், கல்க கல்புர்கியை கை வைப்பாய், கௌரி லங்கேஷை குறிவைப்பாய். ஏனென்றால் அறிவார்ந்த மக்களை கொண்டிருக்கிறவர்கள் தான் எதிர்காலத்தினுடைய வழிகாட்டலை கொண்டிருக்கிறவர்கள். ஆகவே அவர்களை சன்சதான அமைப்பை கொண்டு சுட்டுக் கொன்றாய். மறுபக்கத்திலே பீமா கொரியார் என்ற பெயரிலே அப்பட்டமான ஒரு பொய் வழக்கு. அமெரிக்காவின் ஆர்சனல் செல்லக்கூடிய மிகப்பெரிய தொழில்நுட்ப அகமுண்டு உண்டு. அந்த ஃபரன்சிக் லேபரேட்டரி சொன்னது, சோனி பாபா அனுப்பி வைத்திருக்கக்கூடிய அந்த ஆவணமும் காட்லிங் அனுப்பியிருக்கக்கூடிய ஆவணமும் ஸ்டான்சாமியினுடைய கம்ப்யூட்டரிலும் மால்வார் என்பது வேண்டுமென்றே அங்கே கொய்யப்பட்டு பிளான் செய்யப்பட்டது என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள். ஒரு கம்ப்யூட்டர் வைத்திருக்கிற ஸ்டான்சாமியை கண்டு அஞ்சுகிற மோடியே, இந்த மக்கள் கிளர்ந்திருந்தால், சாதி மதங்களை கடந்து இந்த தேசத்திற்காக ஒன்றுபட்டு இருந்தால் மோடி ஆட்சி வீழ்த்தப்படும் என்பதற்கு இதுவே உதாரணம். ஆகவே அறிவுஜீவிகளை, மக்களுக்காக போராடக்கூடிய அந்த அற்புதமான மக்களை நீ இன்றைக்கு சிறையிலே வைப்பாய். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா தடை செய்யப்பட்டிருக்கலாம், அது சமூக இயக்கம். இன்னும் சொல்ல போனால் என்சிஹெச்ஆர் உடைய தன் தமிழ்நாட்டுடைய தலைவரே நான் தான். எதை எங்களை விட்டு வச்சுக்கிறான், பரவாயில்ல, தெரியல, கோயா மட்டும் தான் உள்ள இருக்காரு. எந்த காலத்திலும் அஞ்ச மாட்டோம். அபுபக்கர் சித்திக் என்று சொல்லக்கூடிய அது அற்புதமான மனிதன், வயது முதிர்ந்து விட்டு போன வாரம் கேட்கிறான், மெடிக்கல் பில் கேட்கிறான். எப்படி ஸ்டான்சாமி சிரிஞ்சு கேட்டாரோ, ஒரு கை உறிஞ்சு கேட்டாரோ மனிதன் தமிழ்நாடு இந்தியா முழுக்க சிரிஞ்சு அனுப்பிச்சு வச்சான். ஆனா அங்க டோலாஜாஜியில் இருக்கிறவனுக்கு கூட அந்த சிரிஞ்சு கிடைக்கல கிடைக்கல. அதே போல் அபுபக்கர் சித்திக் என்று சொல்லக்கூடியவர் முதுமையும் நோயும் விட்டிருக்கிற ஒரு மனிதன் பிணை கேட்கிறான், தரம் இருக்கிறாய். கவாய் போன வாரம் சொல்றாரு, நாமெல்லாம் we are கிருஷ்ணரை மறந்துட்டோம். We are Krishnan கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு ஜெயில் ஜூரிஸ்புடன்ஸே நார்மலி நார்மலா என்னன்னா bail is the rule, jail is an exception சொன்னான். விதி விலக்கு தானா? ஆனா மோடி ஆட்சியிலே இன்றைக்கு விதி விலக்கு மட்டும்தான் உண்டு. அதை யார் சுட்டி காண்பிச்சிருக்கிறார்? கவாயே சுட்டி காண்பித்திருக்கிறார். ஆனால் நடைமுறையில் ஏன் வரமாட்டேங்குது? நாம் இன்றைக்கு இருக்கிற ஆட்சி என்பது அரசாங்கம் என்பதை பற்றி Kedarnath Singh versus state of Bihar என்ற வழக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு அதே கம்யூனிஸ்ட் வழக்கு தான் அது. அதுல சொல்றான், The government is distinctive from ஸ்டேட்டுங்கிற வார்த்தையை போடுறான். State is a creation of law, whereas a government is elected by the people once in five years. ஐந்தாண்டுக்கு ஒருமுறை தேர்ந்தெடுக்கப்படுவதுதான் அரசாங்கம். ஆனால் அரசு என்பது அப்படி அல்ல, அது ஒரு நிறுவனமான ஒன்று, அரசியல் சாசனத்தால் உருவாக்கப்பட்ட ஒன்று. ஆகவே ஆட்சியாளர்கள் தவறு செய்தால், அரசியல் சாசனத்துக்கு விரோதமாக சென்றால் அதை எதிர்க்கக்கூடிய கடமை ஆர்டிகல் நைன்டீன் ஒன்று எனக்கு உண்டு. அதைத்தான் நீ சுப்ரீம் கோர்ட் சொல்ற. அதைத்தான் ஸ்டான்சாமி பேசுறாரு. அவர் சொல்றாரு, முரண்படுதலே சகிப்பதில்லையா? நீ வந்து டிசென்டிங் வாய்ஸ், எமர்ஜென்சியின் போது எல்லாமே தலையாட்டினாங்க, சந்திரசூட்டும் தலையாட்டினாரு. ஆனால் ஒரே ஒரு வாய்ஸ் மட்டும்தான் டிசென்டிங் வாய்ஸ், ஜஸ்டிஸ் கண்ணா ஒன்று ஒலித்தது. அதுதான் இன்றைக்கும் நீடித்து நின்று கொண்டிருக்கிறது. அதே போல் ஸ்டான்சாமியுடைய குரல் இந்த மக்களுடைய குரல். ஆட்சி என்பது அது இன்றைக்கு கைமாறி இருக்கலாம், ஆனால் அரசு எந்திரம் மட்டும் அப்படியே இருக்குது. ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏவில் பாலகங்காதர திலகரையும் காந்தியும் நிற்க வைத்து கேள்வி கேட்கிற போது அவர் சொன்ன பதில் தான் மிக முக்கியமானது. அவர் பிரிட்டிஷ்கார் ஜட்ஜு சொல்றார், ஐயா உங்க மேலே பார்த்தா நம்பிக்கை இருக்கு எனக்கு, நீங்க ஒத்துக்குங்க ஐயா, உங்களுக்கு குறைச்ச தண்டனை தர்றான்னு சொன்னாரு. அவர் சொன்னாரு, ஐயா நீங்க உங்க வேலையை பாருங்க, உங்க வேலை வந்து நீதி செலுத்துறதா உங்க பாணியில, என் வேலை இந்த தேசத்தை ஆக்கிரமித்திருக்கிறவர்களுக்கு எதிராக போராடுவது, அதை தொடர்ந்து செய்வேன் சொன்னார். அதே தான் சொல்றேன், அரசு எந்திரம் என்பது நான் தமிழ்நாட்டோடு முடிக்க விரும்புகிறேன். மிகப்பெரிய ஆளுமைகள் பேசியிருக்கிறார்கள். நான் தமிழ்நாட்டு முதல்வரை பார்த்து அவரை பாராட்டுகின்றேன், உண்மையிலேயே போற்றுகின்றேன். எல்லாம் நீங்க மத்திய அரசாங்கம் எதிராக போராடுறீங்க, நீட்டுக்கு எதிராக போராடுறீங்க, பாராட்டுகிறேன். புதிய கல்விக்குறியாக போராடுகிறீங்க, பாராட்டுகின்றேன். உரிமைகளை மாநில உரிமைக்காக போராடி வழக்கு போறீங்க, பாராட்டுறீங்க. அதோடு சேர்த்து இவர் தான் சொல்லிட்டு இருந்தார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு எங்களெல்லாம் கூட்டிட்டு போய் சொல்ல வச்சதே இவர் தான். ஐயா இந்த டார்ச்சருங்கிற வார்த்தை இருக்குது, ஐநா மன்றத்தில் உறுப்பினரான இந்தியா கையெழுத்திட்டு இருக்கிறது வியட்நாம் கான்ஃபரன்ஸ்ல, அது ஒரு தண்டனைக்குரிய குற்றம் என்று கையெழுத்து போட்டு விட்டு இன்றைக்கு வரைக்கும் ராட்டிஃபை பண்ணாம இருக்கிற தண்டனை சட்டத்திலே சித்திரவதையை ஒரு முக்கிய குற்றமாக மாற்று என்று சொல்லி டிபெனும் People's Watch எங்களை போட்டிருக்கிற மீதா பாண்டியன் போட்டிருக்கிற இயக்கங்கள் தமிழ்நாடு முழுக்க முழுக்க கத்தணும், யாருமே கேட்கல. ஆகவே அது ஜென்னியிலிருந்து ஆரம்பிச்சு சாத்தான்குளத்தில் ஆரம்பிச்சு திருப்புவனம் வரைக்கும் தொடர்ந்துகிட்டே இருக்குது. நாங்க கேட்கறதெல்லாம் ஒண்ணுதான். காவல்துறை என்பது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணாம் ஆண்டு உருவாக்கப்பட்டிருக்கிற காவல் சட்டம், அது இன்னைக்கு மாறல, அப்படியே தான் இருக்குது. ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு Prakash versus Union of India வழக்கில் மூன்று ரிட்டையர்ட் டிஜிபி கேஸ் போட்டான். இந்தியாவுடைய காவல்துறையை டெமோக்ரடைஸ் பண்ணியானா டெமோக்ரடைஸ் பண்ணியானா அது மக்களை ஒடுக்குவதற்காக உருவான கருவிதான் போலீஸ். அந்த போலீஸை டெமோக்ரடைஸ் பண்ணு, நீ வந்து லா அண்ட் ஆர்டர் பிரி, இன்வெஸ்டிகேஷனை பிரி, மக்களோட மக்களாக இருக்கு சொல்லி சொன்னா போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் கூட மாத்தலைங்க இன்னைக்கு வரைக்கும். பழைய போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் அப்படியே இருக்குது. ஆகவே தான் அவனுக்கு என்ன நீ சொல்ற இது சிறப்பு குழு கலஸ்டேன் கலஸ்டேங்கிற சும்மா பேருக்கு சொல்லலாம். இதையே தாயா நந்தினி சுந்தர் கேட்டார். ப்ரொஃபசர் நந்தினி சுந்தர் வழக்கு போட்டார் டெல்லியில. பிரமாவன வழக்கு, ஏன் படிச்சிருப்பீங்க, அத்தனை பேர் படிக்க வேண்டிய வழக்கு அது. அது தமிழ்ல நம்முடைய இவர் இவர் போட்டார், பாஷா போட்டாரு. ஸ்பெஷல் போலீஸ் ஆஃபீஸர் கொண்டாதான் சத்தீஸ்கர்ல. ஸ்பெஷல் யாரை யாருமே தெரியாது, அவன் தான் நியமிச்சுக்குவான், யாரை வேணாலும் கொல்லலாம். அதை கலைக்க வேண்டும் என்று சொல்லி உச்சநீதிமன்றமே தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்புல சொல்லிருப்பாங்க பாருங்க, படிச்சு பாருங்க. கனிம வளங்களை பற்றி இங்க இருக்கிற பிரமாவம் சொல்லிருப்பார் போறாமே. சரி, அன்றைக்கு எஸ்பிஓ ஒழிக்குன்னு சொல்லி போட்டு தமிழ்நாட்டில் மட்டும் சிறப்பு குழு இருக்குமாமா. நாங்கள் கேட்பதெல்லாம் முதல்ல நீ வந்து சட்டத்தில் ஆட்சி என்று சொன்னால், சட்டத்தின் ரூல் ஆஃப் லா என்று சொன்னால், முதல்ல இங்க தமிழ்நாட்டில் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டின்னு ஒன்று சொன்னார். சரி, சாதாரண விஷயம். பிசிஓ, இந்த பிசிஓ தமிழ்நாட்டில் கிடையாது தெரிஞ்சுங்க. ரிட்டையர்டு ஹைகோர்ட் ஜட்ஜை வச்சு ஒன்று ஸ்டேட் லெவல் இருக்கணும், டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜை வச்சிருக்கணும். ஆனால் இல்லை. ஆகவே நாம் கேட்பதெல்லாம் முதல்ல வந்து இந்த அரசு எந்திரம் என்பது யாருக்காக இருக்கு? நாம் என்னதான் கத்தலாம், கம்யூனிஸ்ட் கட்சியை ஆட்சி கூட வரலாம். இன்றைக்கு இருக்கிற அடக்குமுறை அரசு என்ற எந்திரத்தை ஒழிக்காமல், யாருக்காக உருவாக்கப்பட்டதோ அதை ஒழிக்காமல் மாற்றத்தை கொண்டு வர முடியாது. ஆகவே ஆட்சியை மாற்று மட்டுமல்ல, அரசு எந்திரத்தின் அடிப்படையை மாற்றுவதற்கு உழைக்கிற வர்க்கம் திரள வேண்டும். அந்த உழைக்கிற மக்களின் பால் விவசாயிகளும் ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட மக்களும் திரள வேண்டும். அதற்கான சிந்தனை தான் ஸ்டான்சாமி இன்றைக்கு உருவாக்கியிருக்கிறார். அந்த சிந்தனையை தொடர்ந்து ஒரு சட்டத்தின் ஆட்சி உருவாக்குவதற்கு நான் போராடுவது கேட்டுக்கொண்டு அமைகிறேன். வணக்கம்.